நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செவலச்சட்டையில் ஒரு அருமையான ஒரு கலரில் நல்ல ஒரு கிடேரி கண்ணோட ஒரு தரமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய காரிச்சட்டை மாடு, இதுவுமே நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. இந்த ரெண்டு மாட்டோட ஃபுல் வீடியோ ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு ரெண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு ரெண்டும் விற்பனைக்காக இருக்குதுங்க. அதில் நீங்கள் ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு காரிச்சட்டை மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் ஒரு தரமான மாடு. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கற கறக்கக்கூடிய மாடுங்க. நம்ம பராமரிப்பு நல்லா பராமரித்தோம்னா அதுக்கு மேலேயே கறக்குங்க. நம்ம பராமரிப்பு பொறுத்து தான் இருக்குதுங்க. மினிமம் ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்குங்க. கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்றுங்க. கன்று போட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரி சட்டை பெருங்கூட்டான மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஏழு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையை நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம், ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. மாடு எந்த அளவுக்கு நீளம் ஹைட் வெயிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மாடு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. கண்ணுமே ஒரு அருமையான கன்றுக்குட்டி. கண்ணுக்கு ஒரு பாஞ்சு நாள் இருக்குங்க. கண்ணு காலங்கண்ணுங்க. மற்றபடி மாடு பாயிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு காலணைக்கு தேவையில்லைங்க. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா செவலச்சட்டையில் கண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆனால் கண்ணு கிடாரி கண்ணோட நல்ல ஒரு அருமையான கண்ணுங்க. இதுவும் கண்ணு மாடும் ரெண்டும் சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. ஃபேட் நல்ல ஒரு ஃபேட், அருமையாக ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடுங்க. விலை ஐம்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. பால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நேரம் ஒரு பதினாறு லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. பதினாறு லிட்டருக்கு மேலே நம்ம சூதானம் பண்ணுறதை பொறுத்து கறக்குங்க. மடியாம்போர்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும், தெளிவான மடியாம்போர்ஸில் நல்ல பால் நரம்பில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கன்றுக்குட்டி கிடேரி கன்றுங்க. கன்று நீங்கள் அருமையான கன்று. கன்று வளர்த்துனீங்கனாலும் நல்ல ஒரு பணமாகக்கூடிய நல்ல ஒரு பெருங்கூட்டம் வரக்கூடிய கன்று தானுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடேரி கன்றுங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாள் இருக்குங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். அதே மாதிரி கா மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்லைங்க. நம்ம கால் அணைக்காமையே கறந்துக்கலாம். காட்டில் மேய்க்கிறதுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ரெண்டு மாடுமே எடுத்துக்கோங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.